வணக்கம். தென்னந்தோப்புக்கு வந்தாலே தேங்காய் சாப்பிட்லாம். அப்படிப்பட்ட தென்னந்தோப்புக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். குட்டி குட்டி தென்னை மரங்கள், ஏகப்பட்ட தென்னை மரம் நிற்கிது. நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தென்னந்தோப்பு வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கிறிஸ் லேண்ட் ப்ரொமோட்டருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு விலை குறைஞ்ச ப்ரைஸில் தென்னந்தோப்பு நம்ம வாங்கி கொடுக்கலாம். நம்மளை நம்பி தோப்பு வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்ச ப்ரைஸ். இப்போ வந்திருக்க நம்ம தென்னந்தோப்பு வந்து மூன்றரை ஏக்கர் இருக்குது. இந்த மூன்றரை ஏக்கரு தென்னந்தோப்பில் உங்களுக்கு இருபத்தி ஒரு சென்ட்டு இருபத்தோரு சென்ட்டு உங்களுக்கு பிரித்து கொடுக்க போகிறாங்க. பிரித்து நமக்கு கொடுக்க போகிறாங்க. அதில் நம்ம ஓனர் நம்ம நேரடியாக சொன்னதுனால நேரடியாக நம்ம வந்திருக்கோம். பார்த்தீங்களா தென்னை மரம் தேங்காய் பார்த்தீங்களா? நம்ம உயரத்திலே, என்னுடைய உயரத்திலே தேங்காய் காய்ச்சி கிடக்குது. ஒரு சென்ட்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா விலை, குறைஞ்ச ப்ரைஸு. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. இந்த தென்னந்தோப்புலேருந்து பார்த்தாலே வீடுகள் எல்லாம் உங்களுக்கு தெரியுது. வீடு வைக்கிறதுக்கு சூப்பரான இடம். பக்கத்தில் எல்லாமே அழகான மரங்கள், குட்டி குட்டி மரங்கள். நான் காட்டுறேன் பாருங்கள், எல்லாமே குட்டி குட்டி மரங்கள். நீங்கள் பாருங்கள், எல்லாமே குட்டி குட்டி மரங்கள் தான் நிற்கும். ஃபுல்லாக மரங்கள், தென்னை மரங்கள். தென்னந்தோப்பு சூப்பரான இடம். இருபத்தோரு சென்ட் வச்சு பன்னிரெண்டு அடி பாதை வச்சு உங்களுக்கு பிரித்து தர போகிறாங்க. அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி விடுங்க. நம்ம வீவர்ஸ் சப்ஸ்கிரைபர் தென்னந்தோப்பு நீங்கள் வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்துக்கலாம். எல்லாம் நல்ல காய்ப்புள்ள மரங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். நல்ல காய்ப்புள்ள மரம், தென்னை மரம், நல்ல செழிப்பான இடம் இது. மண் உங்களுக்கு வண்டல் மண். வீடியோஸ் பாருங்கள். வீவர்ஸ் சப்ஸ்கிரைபர் ஒரு சென்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காங்க. நல்ல காய்ப்புள்ள மரங்கள் எல்லாமே, தென்னை மரங்கள் எல்லாமே பார்க்கும்போது நீங்கள் எல்லாமே காய்ப்புள்ள மரங்கள். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மரத்தில் கிடக்க காய்களை நீங்களே பார்க்கலாம். இருபத்தோரு சென்ட் வச்சு கொடுக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வீட்டு மனையாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இதை. பாருங்கள், இந்த மரத்தை பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? ம் அவ்வளோ தென்னை மரமாக காய்ப்புள்ள மரமாக தான் இருக்குது. வீடியோஸ் பாருங்கள். நம்ம வீவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் தென்னந்தோப்பு வாங்கணும், நம்பிக்கையாக கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் நீங்கள் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா மட்டும் கால் பண்ணுங்கள். தயவுசெய்து ஏஜென்ட்டு நீங்கள் கால் பண்ணாண்டா நம்ம வீவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு இடங்கள் வாங்கி கொடுக்கணும் ஆசைப்பட்டு நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். அதனால் நம்ம சொல்கிறது, கன்னியாகுமரி மாவட்டத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் வீட்டு மனை வாங்கணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மட்டும் கால் பண்ணுங்கள். அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு ஐம்பத்தொன்று இருபத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா, உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துன்னா எங்களை நம்பி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அழகான தென்னந்தோப்பு வாங்கி தரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இது உங்களுக்கு நாகர் நாகர்கோவில் டு கன்னியாகுமரி போகக்கூடிய பைபாஸ் ரோட்லேருந்து சாமித்தோப்பு வழியாக வந்தீங்கன்னா தாமரைக்குளம், இல்லை பறக்க வழியாக நீங்கள் வரலாம். கோட்டார் வழியாக வந்து பறக்கையில் வந்து நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேயும் உங்களுக்கு ஒரு பறக்க வழியாக வரும்போது இந்த லேண்டுக்கு வந்துடலாம். இடம் தான் நல்ல செழிப்பான இடம் பாருங்கள். நல்ல காய்ப்புள்ள மரங்கள் எல்லாமே. பிபேஸ் நீங்கள் என்ன நம்பி வரங்க வாங்க, கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரை நம்பிக்கையாக வாங்க. உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் தென்னந்தோப்பு நாங்கள் வாங்கி தரோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.